மீரட் நகரத்தை சேர்ந்த இளம்பெண் ஒருத்தங்க லக்னோ சண்டிகர் ட்ரெயின்ல போயிட்டு இருந்திருக்காங்க. ஜெனரல் கோச்ல இருந்தவங்க உடல்நலம் பாதிக்கப்பட்டதால கொஞ்சம் டயர்டா இருந்திருக்காங்க. இத பார்த்த இருபத்தி நாலு வயசு போலீஸ் சுக்லாங்கிறவரு மாற்றுத்திறனாளிகள் பெட்டியில இடம் இருக்கிறதாவும் அங்கு படுக்கை வசதிகள்லாம் இருக்கிறதாவும் அங்க போய் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்காரு. மாற்றுத்திறனாளிகள் பெட்டிக்கு போனவரு அங்கிருந்து சிலரை வேற பெட்டிக்கு போக வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா அந்த பெண்ணை வலுக்கட்டாயமா பலாத்காரம் செஞ்சிருக்காரு. அந்த பெண் முஸ்லிம்ங்கிறதால ரம்ஜான் நோன்பு வச்சிருந்திருக்காங்க. ஏற்கனவே டயர்டா இருந்தவங்க மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. ட்ரெயின் பிஜ்னூர் ரயில்வே ஸ்டேஷனை ரீச் பண்ணதுக்கு அப்புறமா அந்த கேரேஜ்ல இருந்த மற்ற பயணிகள்லாம் இதை தெரிஞ்சுக்கிட்டு கூச்சல் போட்டு ரயில்வே போலீஸ வரவழைச்சிருக்காங்க. தப்பிக்க முயன்ற சுக்லாவையும் பொதுமக்கள் பிடிச்சு கொடுத்திருக்காங்க. அவர் மேல பலாத்காரம் உள்ளிட்ட பிரிவுகள் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் கடும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. கைதான சுக்லாவுக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல போலீசார் சாப்பாடு கொடுத்திருக்காங்களாம். அவர் சாப்பிட்ட வீடியோவும் வெளியாயிருக்கு. இப்படி போலீஸே செஞ்ச காரியத்தால பொதுமக்கள் பீதி அடைஞ்சிருக்காங்க. அந்த இளம் பெண்ணும் கவலைக்கிடமா இருக்காங்க. போலீஸ்காரங்களே இந்த மாதிரி தப்பு செஞ்சா யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றது? இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.